Hi friends, welcome to UTM. நான் உங்கள் உமா. ஸோ இந்த வீடியோ பதில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா MATHS PYQ SERIESல class 46 தான் பார்க்க போறோம். ஓகேங்களா? ஸோ இதுல 5 கேள்விகள், அஞ்சுமே டிஃப்ரெண்ட் டாபிக்ல இருந்து டிஃப்ரெண்ட் டைப்ல இருக்கும். ஸோ தெளிவா ஒவ்வொன்றா கவனிங்க, பார்க்கலாம். பாருங்க, first question, A equal to 1 + 1/2 + 1/4 + 1/8, மேலும் B equal to 1 + A/2 எனில் B ஆனது A காட்டிலும் எவ்வளவு அதிகம்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ ஒருவேளை இந்த இடத்துல எக்ஸெட்ரா வச்சிருந்தா கூட நம்ம ஏதாவது வேற மாதிரி யோசிக்கலாம். பட் இங்க வந்து ஃபைனைட் சீரீஸா இருக்கிறதால இதை கூட்டிருங்க. ஓகேங்களா? ஸோ ஃபர்ஸ்ட் ஏவோட வேல்யூ என்ன வருதுன்னு பாருங்க. 1 + 1/2 1/4 1/8. இங்க டிவைடட் பைக்கு கீழே 1 இருக்கிறதா அர்த்தம். ஓகேவா? ஸோ எல்லாமே பின்னமா இருக்கிறதால கீழே இருக்க வேல்யூஸ் இருக்கு இல்லையா, அது எல்லாத்துக்குமே எல்சிஎம் கண்டுபிடிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு 8ன்னு கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ எல்சிஎம் கண்டுபிடிச்சிங்கன்னா 8ன்னு கிடைக்கும். அந்த 8ன்னு கீழே எல்லாமே வர்ற மாதிரி நம்ம ஒவ்வொன்னையும் மாத்தணும். ஓகேவா? ஸோ 1 8ஆல பெருக்குனீங்க அப்படின்னா மேலையும் கீழே 8ஆல பெருக்கணும், அப்பதான் அது 1ன்னு கிடைக்கும். பிளஸ் 2 4ஆல பெருக்குனா 8, அப்ப மேலையும் நம்ம 4ஆல பெருக்கணும். 4 2ஆல பெருக்குனா 8, அப்ப மேலையும் 2ஆல பெருக்கணும். 8 அப்படியே இருக்கிறதால நம்ம அப்படியே எடுத்துக்கலாம். இப்ப பாருங்க, இது எல்லாமே டிவைடட் பைக்கு கீழே 8 இருக்கிறதால ஒரே டைம் போட்டுக்கோங்க, மேல இருக்கிறதெல்லாம் கூட்டுங்க. பாருங்க, 8 10 15ன்னு வருது. அப்ப ஏவோட வேல்யூ 15/8. இந்த இடத்துல பி ஆனது ஏ காட்டிலும் எவ்வளவு அதிகம் அப்படின்னு சொல்லியிருக்கிறதால நம்ம பி மைனஸ் ஏ அப்படின்னு கண்டுபிடிச்சோம் அப்படின்னா ஈஸியா நமக்கு எவ்வளவு அதிகங்கிறது தெரிஞ்சிடும். ஏன்னா ஏவை கழிச்சிட்டீங்க அப்படின்னா மீதி இருக்கிறது தான் அதிகமா இருக்குன்னு அர்த்தம். அப்ப ஃபர்ஸ்ட் பி கண்டுபிடிக்கணும் இல்லையா? B equal to 1 + A/2. அப்ப 1 + ஏக்கு பதிலா 15/8 டிவைடட் பை 2. ஸோ இது எப்படி எழுதலாம்? ஒரு டிவைடட் பைக்கு மேல பின்னம் இருந்ததுன்னா அந்த வேல்யூஸ் அப்படியே கீழே கொண்டு வந்துடலாம். அப்ப 15/8 இன்ட்டு 2 16ன்னு கிடைக்கும். இதை ஒரே பின்னமா மாத்துங்க. 16 + 15 31, 31/16. அப்ப பியோட வேல்யூவும் கிடைச்சிருச்சு. ஓகேவா? இப்ப பி மைனஸ் ஏ கண்டுபிடிக்கணும். பியோட வேல்யூ 31/16, ஏவோட வேல்யூ 15/8. இப்பயும் பாத்தீங்கன்னா ரெண்டு பின்னத்தை கழிக்கணும். அப்ப அதே மாதிரி தான் 16க்கும் 8க்கும் எல்சிஎம் கண்டுபிடிங்க, 16ன்னு கிடைக்கும். அப்ப ஃபர்ஸ்ட் டேர்ம் அப்படியே எழுதிக்கோங்க. செகண்டை ரெண்டால பெருக்குனீங்கன்னா 16, அப்ப மேலையும் ரெண்டால பெருக்கணும். இப்ப ரெண்டுமே 16ன்னு இருக்கிறதால மேல இருக்கிறத அப்படியே கழிச்சுக்கோங்க. 31 - 30 1ன்னு கிடைக்கும். அப்ப 1/16 அப்படிங்கறது தான் இதுக்கான ஆன்சர், ஆப்ஷன் ஏ தான். அதாவது பி வந்து ஏவை விட 1/16 அதிகமா இருக்கு. ஓகேவா? ஸோ ரொம்ப சிம்பிள் தான். இருந்தாலுமே என்ன பண்ணணும்னா அங்க இருக்கிற வேல்யூஸை ஒவ்வொன்றா அவங்க பின்னமா எல்லாம் கொடுத்துருக்காங்க, நம்ம அதோட வேல்யூஸ் என்னன்னு கண்டுபிடிச்சதுக்கு அப்புறம் ரெண்டையும் கழிச்சிங்கன்னா கிடைச்சிரும். பி தான் ஏவை விட அதிகம் அப்படிங்கறதால பி மைனஸ் ஏன்னு போடுறோம். ஓகேவா? அடுத்த கொஸ்டின் பார்க்கலாமா?
அடுத்து பாருங்க, ஒருவர் ஒரு புத்தகத்தின் 3/8 மடங்கு பக்கங்களை முதல் நாளிலும் மீதமுள்ள பக்கங்களின் 4/5 மடங்கு பக்கங்களை இரண்டாவது நாளிலும் படிக்கிறார். அவர் படிக்காமல் இருக்கும் பக்கங்களின் எண்ணிக்கை 40 எனில் அப்புத்தகத்தில் உள்ள பக்கங்களின் எண்ணிக்கை யாது? சோ கொஸ்டினை கொஞ்சம் தெளிவா கவனிங்க. ஃபர்ஸ்ட் அந்த புத்தகத்துல இருக்கக்கூடிய மொத்த பக்கங்களோட எண்ணிக்கையை நான் எக்ஸ் அப்படின்னு வச்சுக்கிறேன். ஓகேங்களா? சோ என்ன சொல்றாங்க, அந்த புத்தகத்துல இருக்க பக்கத்துல 3/8 மடங்கு, அதாவது மடங்குன்னா என்ன பண்ணணும், பெருக்கணும். சோ மொத்த பக்கங்கள்ல 3/8 மடங்கு ஃபர்ஸ்ட் நாள்ல படிக்கிறார். ஓகேங்களா? சோ ஃபர்ஸ்ட் டே படிக்கிறார். அப்ப என்ன வரும், 3x/8ன்னு வரும். ஓகேவா? இப்போ அடுத்து கவனிங்க, மீதமுள்ள பக்கங்கள். ஓகேவா? சோ மீதமுள்ள பக்கங்கள்ல 4/5, மொத்த பக்கங்கள்ல சொல்லல. மீதமுள்ள பக்கங்கள் அப்படின்னா என்ன அர்த்தம், மொத்த பக்கங்களோட எண்ணிக்கை எக்ஸ். ஃபர்ஸ்ட் டே படிச்சாங்க இல்லையா, அதை கழிச்சிட்டீங்க அப்படின்னா அதுதான் மீதமுள்ள பக்கங்கள். சோ இதை என்ன பண்ணலாம், 8x - 3x 5x/8ன்னு கிடைக்கும். இதுதான் பாத்தீங்க அப்படின்னா மீதி இருக்கக்கூடிய பக்கங்கள். இந்த மீதி இருக்கக்கூடிய பக்கங்கள்லையும் என்ன பண்ணிருக்காங்க, 4/5 மடங்கு தான் படிச்சிருக்காங்க ரெண்டாவது நாள். அப்போ அந்த மீதி இருக்க பக்கங்கள் இன்ட்டு 4/5ன்னு போடுங்க. பாருங்க, 5 5 கேன்சல் ஆயிரும், 4ஆல் அடிச்சீங்கன்னா 2. அப்ப x/2 பக்கங்களை தான் செகண்ட் டே படிக்கிறாரு. புரியுதுங்களா? சோ இந்த வார்த்தைக்கான மீனிங் இதுதான். சோ ஆல்ரெடி இவ்வளவு படிச்சுட்டாரு. மொத்த பக்கங்கள்ல இருந்து இதை கழிச்சிங்கன்னா மீதி இருக்க பக்கங்கள் கிடைக்கும். அந்த மீதி இருக்க பக்கங்கள்லயும் 4/5 மடங்கு தான் என்ன பண்ணிருக்காரு, செகண்ட் டே படிச்சிருக்காரு. இப்ப அவர் படிக்காம இருக்கக்கூடிய பக்கங்களோட எண்ணிக்கை என்னன்னு கேக்குறாங்க. சோ மொத்தமா ஃபர்ஸ்ட் டே படிச்சாரு இல்லையா, அது பிளஸ் செகண்ட் டே படிச்சாரு இல்லையா, அது ரெண்டையும் கூட்டினீங்கன்னா அவர் படிச்ச பக்கங்களோட எண்ணிக்கை கிடைச்சிரும் இல்லையா? சோ 3x/8 plus x/2. So இதை அதே மாதிரிதான் எப்பயும் போல ரெண்டு பின்னத்தை கூட்டணும்னா என்ன பண்ணணும், கீழே இருக்க ரெண்டு வேல்யூஸுக்கு எல்சிஎம் எடுக்கணும், 8ன்னு கிடைக்கும். ஸோ ஃபர்ஸ்ட் டேர்ம் அப்படி எழுதிக்கோங்க. செகண்டை 4ஆல பெருக்குனா 8, அப்ப 4x. So 7x/8 அப்படிங்கிறது தான் அவர் மொத்தமா படிச்ச பக்கங்கள். ஓகேங்களா? ஸோ படித்த பக்கங்கள் எவ்வளவு, 7x/8. மொத்தம் இருக்க பக்கங்கள் எக்ஸ், அதுல படிச்ச பக்கங்கள் எவ்வளவோ அதை கழிச்சிட்டீங்கன்னா மீதி வர்றதுதான் என்னது, அவர் படிக்காம இருக்கக்கூடிய பக்கங்கள். ஸோ இது என்ன ஆகும், 8x - 7x divided by 8ன்னு வரும். அப்ப 8ல இருந்து 7 போச்சுன்னா 1. ஸோ x/8 பக்கங்கள் அவர் படிக்காம விட்ட பக்கங்கள். ஓகேவா? சோ அவங்களே எண்ணிக்கை கொடுத்துட்டாங்க, அது வந்து 40 பக்கங்கள் அப்படின்னு கொடுத்துட்டாங்க. அப்ப எக்ஸ் டிவைடட் பை 8 அப்படிங்கிறது 40 பக்கங்கள்னு கொடுத்துட்டாங்க. ஸோ அவ்வளவுதான். இந்த 8 ஈக்குவேஷன் கிராஸ் பண்ணீங்கன்னா மல்டிப்ளைல போகும். 8 × 4 32, 1 0. அப்ப மொத்தமா எத்தனை பக்கங்கள் இருக்கு? 320 பக்கங்கள் இருக்கு அந்த புத்தகத்துல. ஆப்ஷன் சி தான் ஆன்சர். ஓகேங்களா? சோ தெளிவா கவனிச்சுக்கணும். அந்த மொத்த புத்தக பக்கங்கள்ல இவ்வளவு மடங்குன்னு சொன்னா நம்ம மொத்தமா எவ்வளவு எடுத்திருக்கோமோ அதோட பெருக்கணும். மீதி இருக்க பக்கங்கள் அப்படின்னா ஆல்ரெடி படிச்சது அதுல மொத்தத்துல இருந்து கழிச்சுட்டு மீதியை எடுக்கணும். ஓகேங்களா? சோ தெளிவா கொஸ்டினை கவனிச்சு படிச்சு அதுக்கப்புறம் எடுத்து எழுதுங்க. ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் பார்க்கலாமா? பாருங்க, ஒரு மிதிவண்டி சக்கரத்தின் விட்டம் 63 சென்டிமீட்டர் எனில் அது 20 சுற்றுகள் சுற்றினால் கடக்கும் தொலைவின் அளவு. ஓகேவா? சோ விட்டம் கொடுத்துட்டாங்க. ஒரு மிதிவண்டி சக்கரம் எப்படி இருக்கும்? சர்க்கிளா இருக்கும். அதோட விட்டம் கொடுத்துட்டாங்க 63 சென்டிமீட்டர்னு. 20 சுற்று சுற்றுனா எவ்வளவு தொலைவு கடக்கும்னு சொல்றாங்க. ஒரு சுத்து சுத்துறது அப்படிங்கிறது என்ன அர்த்தம்? அந்த சக்கரத்தோட சுற்றளவு அப்படின்னு அர்த்தம். அதாவது வட்டத்தின் சுற்றளவு அப்படின்னு அர்த்தம். ஓகேங்களா? சோ வட்டத்தின் சுற்றளவு இதுதான் ஒரு சுற்று சுற்றுறதுக்கு. ஓகேவா? சோ வட்டத்தோட சுற்றளவு ஃபார்முலா 2 pi rனும் போடலாம், இல்லைன்னா பைடினும் போடலாம். சோ பைடி அப்படின்னா என்ன அர்த்தம்? அந்த விட்டத்து கூட பைய பெருக்கணும்னு அர்த்தம். இந்த டியை தான் 2rன்னு போட்டு நம்ம இந்த இடத்துல 2 pi rன்னு போட்டிருப்போம். இந்த இடத்துல விட்டம் கொடுத்துருக்கிறதால ஸ்ட்ரைட்டா இந்த ஃபார்முலாவே சப்ஸ்டியூட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா நீங்க ரெண்டால டிவைட் பண்ணி இந்த ஃபார்முலாவும் சப்ஸ்டியூட் பண்ணிக்கலாம். எது வேணா போடலாம். நான் அப்படியே ஸ்ட்ரைட்டா சப்ஸ்டியூட் பண்றேன். பை இன்டூ டி, பைக்கு பதிலாக 22/7, டிக்கு பதிலாக 63. ஸோ 7ஆல் அடிச்சீங்கன்னா இது 9. ஸோ இதை பெருக்குனீங்க அப்படின்னா 18 மீதி 1 19. ஸோ 198 சென்டிமீட்டர் அப்படிங்கிறது தான் ஒரு சுத்துக்கு. ஓகேவா? ஒரு சுற்றுக்கு எவ்வளோ? 198 சென்டிமீட்டர். இங்க என்ன சொல்றாங்க? 20 சுற்று அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ ஒரு சுற்றுக்கு 198னா 20 சுற்றுக்கு 198 இன்ட்டு 20ன்னு போட்டீங்கன்னா 3960 சென்டிமீட்டர் அப்படின்னு வரும். ஆனா ஆப்ஷன்ல பாருங்க, எல்லாமே மீட்டர் சென்டிமீட்டர்னு இருக்கா? சோ என்ன பண்ணணும்? இங்க இருக்கிறத மீட்டராவும் சென்டிமீட்டராவும் மாத்தணும். அப்ப 100 சென்டிமீட்டர் ஈக்குவல் டு 1 மீட்டர் இல்லையா? சோ அந்த இதை இந்த இடத்துல சப்ஸ்டியூட் பண்ணீங்க அப்படின்னா 100ஆல டிவைட் பண்ணணும். ஸோ 3960 டிவைடட் பை 100ன்னு வருமா? ஸோ இதை எப்படி எழுதலாம்? 39.60ன்னு எழுதலாம். ஓகேங்களா? ஸோ அதாவது இந்த இடத்துல எத்தனை ஜீரோ இருக்கோ மேல இருந்து பின்னாடி இருந்து அத்தனை ஸ்தானம் தள்ளி புள்ளி வைக்கணும். பாருங்க, 1 2. அப்ப இந்த முழு நம்பரா வருது இல்லையா, அது வந்து மீட்டராவும் இந்த தசமத்துக்கு அப்புறம் வரக்கூடியதை சென்டிமீட்டராவும் எழுதுங்க. அவ்வளவுதான். 39 சென்டிமீட்டர், சாரி 39 மீட்டர் 60 சென்டிமீட்டர் அப்படிங்கிறது தான் ஆன்சர், ஆப்ஷன் பி. ஓகேவா? ஸோ ரொம்ப சிம்பிளா போடலாம். அவங்க கொடுத்திருக்கிற அந்த அலகு யூனிட் என்ன அப்படிங்கிறத பாருங்க. ஸோ அதை வச்சு மீதி எல்லாமே கால்குலேட் பண்ணிருங்க. அதுக்கப்புறம் ஆப்ஷன்ல எப்படி எடுத்திருக்காங்கன்னு பாருங்க. ஸோ இதுவே சென்டிமீட்டர் 3960 சென்டிமீட்டர்னு ஸ்ட்ரைட்டா ஆப்ஷன்ல இருந்ததுன்னா நீங்க ஈஸியா டிக் அடிக்கலாம். இந்த மாதிரி மீட்டர் சென்டிமீட்டர்னு மாத்திட்டா மட்டும் நீங்க அதை மாத்தி கன்வெர்ட் பண்ணி பண்ற மாதிரி வரும். ஓகேவா? அடுத்து பார்க்கலாமா?
அடுத்து பாருங்க. சோ இங்க என்ன கொடுத்துருக்காங்க? செவ்வகம், சதுரம், முக்கோணம், அதாவது ரைட் ஆங்கிள் ட்ரையாங்கிள். ஓகேங்களா? சோ செங்கோணம், முக்கோணம் 3 வேல்யூ கொடுத்துட்டாங்க, பக்கங்களோட வேல்யூஸ் கொடுத்துட்டாங்க. சோ என்ன கேக்குறாங்கன்னா, கீழ்கண்ட முடிவுகளுள் எந்த முடிவை மேற்கண்ட படங்களின் மூலம் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்னென்ன கொடுத்துருக்காங்கன்னு பாருங்க. பரப்பளவு, சுற்றளவு கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? சோ ஃபர்ஸ்ட் பரப்பளவுனா என்ன? இது பாத்தீங்க அப்படின்னா இந்த சைடு 4, இந்த சைடு 9. ஓகேவா? சோ எல் இன்டு பி இல்லையா? சோ செவ்வகத்தோட பரப்பளவு எல்பி, அப்ப 9 இன்டு 4 36ன்னு வரும். இந்த இடத்துல சதுரத்தோட பரப்பளவு பக்கம் இன்டு பக்கம் 6 இன்டு 6 36ன்னு வருது. இந்த இடத்துல பாத்தீங்கன்னா ஹாஃப் பிஹெச் இல்லையா? ஹாஃப் இன்டு பிக்கு பதிலா 8, ஹெச்சுக்கு பதிலா 9. சோ இதை அடிச்சீங்கன்னா 4 9 4 36. அப்ப எல்லாத்தோட பரப்பளவுமே சமம். ஓகேவா? அடுத்து சுற்றளவு பாருங்க. சுற்றளவுனா என்ன? சுத்தி வர்ற பக்கங்களை கூட்டணும். சோ 9 9 18, 18 பிளஸ் 8 26. இந்த இடத்துல பாத்தீங்கன்னா இந்த இடத்துல எல்லாமே 6 தான். சோ கூட்டினீங்க அப்படின்னா என்ன வரும்? 6 4 36ன்னு வரும். சோ இந்த இடத்துல சுற்றளவுல மாற்றம் இருக்கு. இப்ப ஆப்ஷனை கவனிங்க. மூன்று படங்களின் பரப்பளவு ஒன்றுக்கொன்று வேறுபாடாக உள்ளது. இது கிடையாது. ஏன்னா மூணோட பரப்பளவும் 36 தான், சேம். மூன்று படங்களின் பரப்பளவுகள் சமம். அப்ப இது வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. அடுத்து மூன்று படங்களின் சுற்றளவுகளும் சமம். இங்க 26, இங்க 36ன்னு வந்துச்சு. அப்ப இந்த சுற்றளவு சரியா இல்லை. ஓகேவா? சோ அப்ப தவறு. ஓகேவா? அடுத்து ஒரு நிமிஷம், 6 4 24 இல்லையா? ஒரு 6 12 24. ஓகேவா? இதோட சுற்றளவு 24. இங்க 26, இங்க 24. அப்ப இதுவுமே வேற வேறதான் இருக்கு. அப்ப இங்க தவறு. அடுத்து முதலாம் மற்றும் இரண்டாம் படங்களின் சுற்றளவுகள் சமம். சோ இங்க 26, இங்க 24, ரெண்டுமே not equal to. அப்ப இது தவறு. நம்ம இந்த இடத்துல மூன்றாவதுக்கு சுற்றளவே கண்டுபிடிக்கல. ஓகேவா? இருந்தாலுமே மத்ததுக்கே தெரிஞ்சிருச்சு. ஒருவேளை இதுக்கு நீங்க கண்டுபிடிக்கிற மாதிரி வந்துச்சு அப்படின்னா இதை செங்கோண முக்கோணம்னு எடுத்துட்டு பித்தாகரஸ் தியரம் இருக்கு இல்லையா? கர்ணம் ஸ்கொயர் ஈக்குவல் டு அட்ஜசன்ட் அதாவது அடிப்பக்கம் square plus opposite side square போட்டு நீங்க கண்டுபிடிப்பீங்க இல்லையா? ஸோ அந்த இது கண்டுபிடிக்கணும். பட் ஆப்ஷன்ல அந்த மூணாவது பக்கத்தோட சுற்றளவு பத்தி பேசல, அதனால நம்ம அதை எடுக்கணுங்கிற அவசியம் கிடையாது. இல்ல அப்படின்னா அதை எடுத்து கண்டுபிடிச்சு அதுக்கப்புறம் அதுவும் ஈக்குவலா வருதா வேற மாதிரி வருதா அப்படிங்கிறத பார்க்கணும். ஓகேவா? சோ அப்ப இந்த இடத்துல ஒன்னே ஒண்ணு மட்டும்தான் சரியா இருக்கு. ஆப்ஷன் பி தான் சரியா இருக்கு. ஓகேவா? அடுத்து பார்க்கலாமா? அடுத்து பாருங்க. கூட்டுவட்டி முறையில் முதலீடு செய்யப்பட்ட ஒரு தொகையானது 10 ஆண்டுகளில் இரட்டிப்பாகிறது என தொடக்க அசலை போல் 8 மடங்காக எவ்வளவு வருடம் எடுத்துக்கொள்ளும்? ஓகேங்களா? சோ கூட்டு வட்டி முறையில மடங்கு சம் கேட்டிருக்காங்க. சோ ரொம்ப சிம்பிளா ஷார்ட்கட் சொல்றேன், கவனிங்க. 10 ஆண்டுகள்ல இரட்டிப்பாகுதான், 2 மடங்கு ஆகுதான். ஓகேங்களா? சோ இதே மாதிரி 8 மடங்கு ஆக எவ்வளோ நாட்கள் வருடங்கள் ஆகும்? இதுதான் கேள்வி இல்லையா? சோ ரொம்ப சிம்பிளா பாருங்க, இங்க என்ன மடங்கு இருக்கோ அதோட மல்டிபிள் வர்ற மாதிரி இதை மாத்துங்க. எப்படி மாத்தலாம்? 2 பவர் 3ன்னு மாத்தலாம். ஓகேங்களா? சோ பவர்ல வர்ற மாதிரி மாத்துங்க. இந்த 8 ரெண்டோட மடங்கா மாத்தணும். அப்ப 2 இன்ட்டு 2 இன்ட்டு 2ன்னு மாத்தலாம். சோ 3 டைம் வருதா? இந்த பவர்ல வர்ற வேல்யூஸ அப்படியே இந்த ஆண்டு கூட பெருக்கிருங்க, அவ்வளவுதான். 10 இன்ட்டு 3 30. ஸோ 30 வருடங்கள் ஆகும். அந்த இது வந்து 8 மடங்கா மாறுது. ஓகேங்களா? ரொம்ப சிம்பிளானது, கவனிங்க. ஒரு மடங்கு கொடுத்துருவாங்க, ஒரு மடங்கு ஆகிறதுக்கு இவ்வளவு ஆண்டுகள் ஆகும்னு கொடுத்துருவாங்க. ரெண்டாவது இன்னொரு மடங்கு ஆகிறதுக்கு எவ்வளவு வருடங்கள் ஆகும்னு கேட்பாங்க. ஓகேங்களா? சோ இந்த இடத்துல அவங்க கொடுத்துருக்க மடங்கோட மல்டிபிளா வர்ற மாதிரி கேட்டிருக்க மடங்க மாத்துங்க. ஓகேங்களா? சோ மாத்திட்டீங்கன்னா பவர்ல ஒரு வேல்யூ வரும். அந்த வேல்யூவை அவங்க கொடுத்துருக்க ஆண்டு கூட அப்படியே பெருக்கிக்கோங்க, அவ்வளவுதான் ஆன்சர். ரொம்ப சிம்பிளா ஷார்ட்கட் போட்டு நீங்க ஈஸியா முடிச்சிடலாம். ஓகேங்களா? இதோட பாத்தீங்கன்னா இன்னைக்கான 5 கேள்விகள் முடிஞ்சது. கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும். எந்த அளவுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்துன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. நம்ம அடுத்த கிளாஸ்ல பார்க்கலாம். Thank you.